மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரும் மூச்சு விடும் மரமே. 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 வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனையோ. வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனையோ. வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனையோ. குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை. குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை. குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை. வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ. வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ. வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ. கட்டையனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கரியினையே. கட்டையனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கரியினையே. கட்டையனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே. பட்டையனும் உடை இற்று கழிந்தளில் முற்றோ இழந்தனையே. பற்றையனும் உடையே இற்று கழிந்தெழில் முற்றும் இழந்தனையே. காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன். காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன். ஓலமிட கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே. ஓலமிட கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே. பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவோ. பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்தனவோ. மூடு பனித்திரை ஊடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவோ. மூடு பனித்திரை ஊடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவோ.
ஆடுங்கிளை விசை ஏறிச் சிறுவர் குதிரை விடுத்ததுவோ. ஆடுங்கிளை விசை ஏறிச் சிறுவர் குதிரை விடுத்ததுவோ. எடுத்தருங்கதையாக முடிந்தன இன்று வெறுங்கனவே. எடுந்தருங்கதையாக முடிந்தன இன்று வெறுங்கனவே. ஏடும் தருங்கதையாக முடிந்தன இன்று வெறுங்கனவே. ஏடும் தருங்கதையாக முடிந்தன இன்று வெறுங்கனவே.